புற்றுநோய்னா என்னது?
தெரியலைங்க.
எங்களுக்கு அது இருக்கிற மாதிரி தெரியலீங்க.
கேன்சர்னு சொல்றாங்களே, கேன்சர்னா என்னென்ன?
அது மிகப்பெரிய கொடி நோய் தான்.
உழைக்கவே முடியாது.
சான்ஸே இல்லைங்க.
அந்த புகையில யூஸ் பண்ணா கேன்சர் வரும்னு சொல்றாங்களே, அது அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
ரஷ்யால புதுசா ஏதோ மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களே.
வெத்தலை பாக்கு போடுவீங்களா? ஏன் வெத்தலை பாக்கு போடுறீங்க? வெத்தலை பாக்கு போட்டாதான் கேன்சர் வரும்னு சொல்றாங்களே.
பழகியாச்சுங்க.
நம்ம கேன்சர் வந்து குணப்படுத்தக்கூடிய வியாதியா?
பண்ண முடியாது.
ஜிஹெச்ல வேலை செய்யறாங்க, அவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா கேன்சர் வந்தா குணப்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் வந்து சொசைட்டில வந்து கேன்சரை பற்றிய தவறான புரிதல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. Every year October month pink October அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். இந்த பிங்க் அக்டோபர்னா என்ன மீனிங்னா, நம்ம பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் நம்ம பப்ளிக்ல கிரியேட் பண்றதுக்காக. ஸோ அதால வந்து இந்த வருஷம் அட்வர்டைஸ்மெண்ட் வெஹிக்கிள்ல அக்டோபர் மந்த் ஃபுல்லா மேமோகிராம் அண்ட் பேப்ஸ்மியர் கம்ப்ளீட்டா ஃப்ரீயா பண்றோம். ஸோ அதுக்காக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இது இன்னும் ரெண்டு பொள்ளாச்சியில் இருக்கிற எல்லா வில்லேஜுக்கும் நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றோம். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வேட்டக்காரன் புதூர், அதுவும் ஆனைமலைக்கு பக்கத்துல இருக்கிற வேட்டக்காரன் புதூர், அங்க வந்து நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ மக்கள்கிட்ட வந்து பிரஸ்ட் கேன்சரை பத்தி எந்த அளவுக்கு ஒரு புரிதல் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ மேமோகிராம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து எந்த அளவுக்கு அவங்க ரெடியா இருக்கிறாங்க, இல்ல அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு, இல்ல என்ன பயம் இருக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க எந்த ஊர்? நீங்க ஃப்ரீயா மேமோகிராம் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
நாங்க வேட்டைக்காரன்புதூர். சரிங்க.
ஸோ இந்த நோட்டீஸை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த மேமோகிராம், அந்த மார்பக பரிசோதனை பண்ணிக்கணும்னு தோணுதா, இல்ல பயம் இருக்கா, இல்ல என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இப்பதான் பண்ணணுங்க நாங்கெல்லாம்.
பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சு.
வெரி குட். எங்க பண்ணீங்க?
ஜிஹெச்ல தான்.
ஜிஹெச்ல பண்ணிட்டீங்க. ஸோ இந்த தூய்மை பணியாளர் இவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம். ஸோ எனக்கு பயம்லாம் கிடையாது, நான் இந்த ஜிஹெச்லயே நான் வந்து மேமோகிராம் ஆல்ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் பண்ண.
வெரி குட்மா. இந்த மாதிரி நம்ம வந்து மேமோகிராம உங்களை மாதிரி இருக்கிற எல்லா லேடிஸ்க்கும் வந்து பண்றதுக்கு நம்ம வந்து ஒரு ஊக்குவிக்கணும். பயப்பட்டாங்கன்னா பயப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு நம்ம வந்து அவங்க கிட்ட பிரஸ்ட் கேன்சர் ரிஸ்க் நம்ம சொல்லி அவங்களை புரிய வைக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? Very good. புற்றுநோய்னா என்னது?
அது தெரியல.
அது தெரியலைங்க.
புற்றுநோய்னா என்னன்னு தெரியலையா?
கட்டி.
கட்டியா?
கேன்சர் கட்டி.
கேன்சர் கட்டி. என்ன நோட்டீஸ் இது?
தெரியலீங்களே, நான் இப்பதான் கொடுத்தாங்க.
தெரியல. இப்பதான் பாத்தீங்க.
ஆமா.
மார்பக புற்றுநோய்க்கு அந்த மேமோகிராம் பிளஸ் லேடிஸ்க்கு வர அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பேப்சுமீருங்கிறது ரெண்டுமே ஃப்ரீயா பண்ற நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
சரி.
ஸோ இது ரெண்டும் நீங்க ஃப்ரீயா பண்ணா நீங்க பண்ணிப்பீங்களா, இல்ல உங்களுக்கு ஏதாவது பயம் இல்ல ஒரு தயக்கம் இருக்குமா?
பயமெல்லாம் இல்லைங்க.
பயம்லாம் இல்ல. இது வரைக்கும் நீங்க பண்ணிருக்கீங்களா?
பயமெல்லாம் இல்லைங்க. நெல்லு குத்தி பாறையில் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் இங்க ஜிஹெச்ல பண்ணிக்குது.
ஜிஹெச்ல பண்ணிருக்கீங்க.
ம், ஆமாங்க.
கர்ப்பப்பை வாய்க்கம் பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்க.
வெரி குட், பரவாயில்ல. நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு லேடி கேட்டா அவங்களும் பண்ணிருக்காங்க, நீங்களும் பண்ணிருக்கீங்க.
சரிங்க.
நீங்கம்மா?
எங்களுக்கு அது இருக்கிற மாதிரி தெரியலீங்க.
கேன்சர் உள்ள இருந்தாலும் தெரியாது, அந்த ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கிறதா ஸ்கிரீனிங் டெஸ்ட். இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட்ல ஆரம்ப நிலையில கண்டுபிடிச்சிக்கலாம். சோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயா மேமோகிராம் பிளஸ் இந்த பேப்ஸ்மியர் பண்ணுவோம் அப்படின்னு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது நீங்க பண்ணிக்கிறீங்களா, இல்ல உங்களுக்கு ஒரு ஏதாவது தயக்கம் இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் இல்லைங்க சார். அந்த மாதிரி இருந்தா வேணா பண்ணிக்கலாம், இருக்கிற மாதிரி தெரியலீங்க.
என்ன பாருங்க, அதாவது நான் இந்த அம்மா கிட்ட சொல்றேன், ஒரு அந்த மேமோகிராம் இந்த பேப்ஸ்மியர் பண்ணிக்கோங்க அப்படின்னு. எனக்கு வந்து அந்த மாதிரி கட்டி இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
கட்டி இருக்கிறது ஆரம்ப செயல தெரியாதுமா, இதை பயன்படுத்திக்க வேண்டியது தானே. பயம் இருக்கா உங்களுக்கு?
சரிப்பா. இல்லைங்க சார், வந்து பாத்துக்கிறேங்க.
உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கொடுங்க. ஆரம்ப செயல கண்டுபிடிச்சா இந்த கேன்சரை கம்ப்ளீட்டா குணப்படுத்திக்கலாம். சரிங்களா? ஓகே.
சரிங்க சார், சரி.
ஆனா நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
ஆட்டோ ஓட்டுறோம்.
ஆட்டோ ஓட்டுறீங்க. எந்த ஊரு?
இதே ஊர் தான், வேட்டைக்காரன் புதூர்.
வேட்டைக்காரன் புதூர். இந்த கேன்சர் சொல்றாங்களே, கேன்சர்னா என்னென்ன?
அது மிகப்பெரிய கொடி நோய் தான்.
குறைக்கவே முடியாது, சான்ஸே இல்ல.
சான்ஸே சான்ஸே இல்லைங்க. அது குணப்படுத்த கட்டுப்படுத்த முடியும், குணப்படுத்த முடியாது.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ப்ளஸ் டூ படிச்சேன்.
பிளஸ் டூ படிச்சிருக்கீங்க. கேன்சர் வந்தா கம்ப்ளீட்டா இறந்துருவாங்க, காப்பாற்ற முடியாது அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாரு.
ஆ
இது ஒரு முற்றிலும் தவறு. கேன்சரை ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சா கம்ப்ளீட்டா குணப்படுத்திக்கலாம்.
ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா குணப்படுத்திடலாங்க.
ஏன் ஆரம்ப ஸ்டேஜ்ல நம்ம கண்டுபிடிக்க முடியுது இல்ல?
அது அது அதுக்குண்டான நமக்கு அந்த சிம்டம்ஸ் தெரியணுமில்லங்க.
சிம்டம் தெரிஞ்சா மக்கள் எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டல் போறாங்களா?
பயத்தினால போக மாட்டேங்கிறாங்க போக மாட்டேங்கிறாங்க.
பயத்தினால போக மாட்டாங்க. ஏன் கேன்சர் வந்தா இறந்துரும் அப்படின்னு
நம்ம கேன்சர் வந்தா இறந்துருவாங்க. அப்போ சுற்றி இந்த மக்கள் வந்து நம்மளை கொஞ்சம் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க.
வாங்க பாங்க அப்படின்னு பயப்படுறாங்க. நீங்க பீடி பிடிக்கிறீங்களா?
எதுவுமே இல்லைங்க.
எதுவுமே இல்ல, உண்மையதான் சொல்றீங்க. சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பிடிக்கிறாங்களா? அவரை கூப்பிடுங்க. அண்ணாச்சி வாங்க நீங்க. ஆனா நீங்க என்ன வேலை செய்றீங்க?
ஆட்டோ ஓட்டி பார்த்திபன்.
உங்க பேரு? பாக்கு போடுறீங்களா?
இல்லைங்க.
பொய் சொல்லக்கூடாது.
இல்ல, உண்மையாலுமே.
பாக்கு போடுறீங்க. அவரு பாக்கு போடுறீங்க. உங்க பேர் என்ன அண்ணாச்சி?
கார்த்தி கார்த்திகேயன்.
பாக்கு போடுறீங்க. எத்தனை வருஷமா பாக்கு போடுறீங்க?
பார்க்கலாம் விட்டுட்டுங்க, கோயில மட்டும் இப்போ வரைக்கும் போட்டுருக்கோம்.
புகையில போட்டுட்டு இருக்கீங்க. அந்த புகையில யூஸ் பண்ணா கேன்சர் வரும்னு சொல்றாங்களே, அது அப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
சார், ரஷ்யாவில் புதுசாக ஏதோ மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களே கேன்சருக்கு.
ஓ, அவர் என்ன சொல்றாரு, புகையில யூஸ் பண்ணா கேன்சர் வரும்னு சொல்றாங்க. ஆனா அதையும் மீறி வந்து ரஷ்யாவில தான் பெரிய மெடிசன் கண்டுபிடிச்சாங்களே, அதை வச்சு நான் காப்பாத்திப்பேன், எனக்கு என்ன பயம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
என்ன பண்றதுங்க சார், வேலை டைம் அதுலயே அப்படியே பழகிட்டோம்.
ஆஹ் இவர் ஆட்டோ டிரைவர் தான். அவர் என்ன சொல்றாரு, வேலை கடுமையான வேலை, நைட்டு பகல வேலை செய்வோம், அதால எங்களுக்கு வந்து இந்த புகையில யூஸ் பண்ணாதான் நல்லா அதை வேலை செய்ய முடியுதுன்னு அவர் சொல்றாரு. தயவு செய்து இந்த புகையில யூஸ் பண்ணாதீங்க.
சார் இப்போல்லாம் யூஸ் பண்றது இல்லைங்க சார்.
இப்ப யூஸ் பண்றது இல்ல. சரி, ஓகே. நாகராணியா, என்ன நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க?
ஆமா. பாக்கலீங்க.
இந்த மார்பக புற்றுநோய்க்கு வந்து ஒரு பரிசோதனை இலவசமா பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
பண்ணிப்பீங்களா?
ஆ பண்ணி
பண்ணிப்பீங்களா? வெத்தலை பாக்கு போடுவீங்களா?
ஆ
ஏன் வெத்தலை பாக்கு போடுறீங்க? வெத்தலை பாக்கு போட்டாதான் கேன்சர் வரும்னு சொல்றாங்களே.
பழகியாச்சுங்க. இப்ப கம்மியா பண்ணிட்டு அவ்வளோ.
கம்மி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. முழுவதுமா நிறுத்த முடியல உங்களால.
நிறுத்த முடியும், கொஞ்ச நாள் போனா நிறுத்திடலாம்.
சரி, இந்த மேமோகிராம் வந்து கரெக்டா பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கேன்சரா இருந்தா ஆரம்ப செயலை கண்டுபிடிச்சிக்கலாம். பண்ணிக்கிறீங்களா? ஓகே. உங்க பேர் என்னங்கம்மா?
கோகிலாமணி.
இந்த மார்பக புற்றுநோய்னு சொல்றாங்கல்ல, மார்பக புற்றுநோய்னா என்னங்கம்மா?
ஆமா. மார்பகத்துல வந்து கட்டி கட்டியா வரும். வர முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு
மார்பகத்துல கட்டியா வரும். வெரி குட், சொல்லுங்க. முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு
வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பால் குடுக்குறீங்க, அந்த சின்ன சின்ன கட்டிகளை மாதிரி இது இதாகிறது பின்னாடி வந்து கேன்சர் வாய்ப்பு வாய்ப்பு
கேன்சரா வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்ன டெஸ்ட் பண்ணிக்கணுமா கண்டு ஆரம்ப செயலை கண்டுபிடிக்கிறதுக்கு?
பிஹெச் பக்கத்துல இருக்கிற பிஹெச் ஜிஹெச்ல போய் மார்பக புற்றுநோய் பரிசோதனை வந்து அங்க செய்யறாங்க.
Very good. சோ அதுக்கு உண்டான நோட்டீஸ் தான் அது. ஓகே, அதாவது இந்த மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிற அந்த மேமோகிராம் பரிசோதனை தான் முற்றிலும் இலவசமா நம்ம இங்க பொள்ளாச்சியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் வந்து பண்றோம். நோட்டீஸ் கொடுத்தோன்னா உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதா இல்ல ஒரு பயம் ஏதாவது இருக்கலாமா?
ஒரு சிலருக்கு அதுக்கான பயம் இருக்கு, போனா ஏதாவது சொல்லிடுவாங்களோ அந்த மாதிரிங்கிற பயம் இருக்கும். ஒரு சிலர் வந்து அதை அப்செட் பண்ணி நம்ம பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைப்பாங்க.
ஆக்சுவலா நிறைய டைம் இதான் நடக்குது. இல்ல ஈவன் இல்லாம கூட இருக்கிறது இருக்குன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்லாம் சில பேர் வேற பயப்படுறாங்க. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஸ்கிரீனிங் டெஸ்ட்ங்கிறதே வந்து அவங்களுக்கு சிம்டம் இருக்காது, ஆனா வியாதி இருக்கும். அதை கண்டுபிடிக்கிற அந்த டெஸ்ட்டுக்கு பேர் தான் ஸ்கிரீனிங் டெஸ்ட். ஸோ அந்த மாதிரி ஸ்கிரீனிங் டெஸ்ட் பண்ணி கேன்சர் ஆரம்ப செயல கண்டுபிடிச்சா கம்ப்ளீட்டா குணப்படுத்திடலாம். சரி, எனிவே ஆமா, கேன்சர் வந்து குணப்படுத்தக்கூடிய வியாதியா?
பண்ண முடியாது.
பண்ண முடியாது. அவங்க ஆக்சுவலா மெடிக்கல் ஷாப்ல வேலை செய்யறாங்க. அவங்களே என்ன சொல்றாங்கன்னா கேன்சரை குணப்படுத்த ஜிஹெச்ல வேலை செய்றீங்களா?
சார் ஜிஹெச்.
ஜிஹெச்ல வேலை செய்யறாங்க. அவங்களே என்ன நினைக்கிறாங்கன்னா கேன்சர் வந்தா குணப்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் வந்து சொசைட்டில வந்து கேன்சரை பற்றிய தவறான புரிதல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படி இல்லாம கேன்சர் வந்தா கம்ப்ளீட்டா குணப்படுத்திடலாம். அதுவும் நீங்க ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேன்சரை குணப்படுத்திடலாம். ஓகே, சரி. ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த கேன்சரை பத்தி என்ன புரிதல் இருக்குங்கிறத செக் பண்றதுக்காக நம்ம போய் பார்த்தோம். அந்த துப்புரவு தொழிலாளர் என்ன சொன்னாங்க, பிரைமரி ஆரம்ப சுகாதார மருத்துவமனை போயிட்டு மேமோகிராம் எடுத்துக்கிட்டேன். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இல்ல எடுத்தா எனக்கு ஒருவேளை கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து எனக்கு பயமா போயிடும். ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, கேன்சர் வந்து கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. சில லேடி என்ன சொல்றாங்க, கேன்சர் ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சா வந்து பாத்தீங்கன்னா குணப்படுத்தலாம்னு சொல்றாங்க. மெடிக்கல்ல வேலை செய்யற ஈவன் கவர்மெண்ட் ஜாப்ல ஏதோ இருக்கிறாங்க, அவங்களே என்ன நினைக்கிறாங்கன்னா நான் ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் எடுத்துட்டா எனக்கு வியாதி இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டானா நான் என்ன பண்றது? இந்த மாதிரி ஒரு படிச்சவங்க, அதுலயும் மெடிக்கல் ஷாப்ல ஒர்க் பண்றவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு நாலேஜ் இல்ல, தவறா புரிஞ்சிருக்கிறாங்க, பயப்படுறாங்கன்னா பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க? சோ இந்த மாதிரி மிக்ஸ்டா உண்மையான விஷயங்கள் இருக்கு, தவறான விஷயங்கள் இருக்கு. ஆன் the whole கேன்சரை ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சா கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா குணப்படுத்திடலாம். எப்ப நம்ம கேன்சர் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கிறோமோ அப்ப பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா குணமாகறதுக்கு சான்ஸ் கம்மியா இருக்கும். பட் ஈவன் நம்ம டிசீஸை கண்ட்ரோல் பண்ணி அவங்க நார்மல் லைஃபை லீட் பண்ற மாதிரி பார்த்துக்கலாம். ஆக மொத்தத்துல வந்து கேன்சர் வந்தாவே மக்கள் நினைக்கிற மாதிரி இறந்துருங்கிறது கிடையாது. ப்ராப்பரா ட்ரீட் பண்ண நம்ம கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.